Mudakuvatham சம்பந்தப்பட்ட ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயினா இருந்தாலும் சரி, இவற்றுக்கு ஒரு ஏற்ற ஒரு எண்ணெய் அருமருந்தாக அதை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்ட ஒரு பாரம்பரியமான சித்த மருத்துவ மூலிகை எண்ணெய் ஒன்று உண்டு என்றால் அதுதான் இலுப்பை எண்ணெய். மற்ற எண்ணெய்கள்ல தேங்காய் எண்ணெயிலையும் நல்லெண்ணெயிலையும் மூலிகை போட்டு காய்ச்சி தைலம் வந்து தயார்படுத்துறது தான் நம்ம இது வரைக்கும் கண்டிருக்கிறோம். ஆனா ஒரு எண்ணெயில எந்த மூலிகையும் சேர்த்தாமலேயே அற்புத பலன்களை நிரப்பி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான் இன்று நாம் அரிதாக காணக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய இலுப்பை மரத்தினுடைய இலுப்பை எண்ணெய். இலுப்பை மரம் நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கலாம். இந்த வீடியோல காட்டுற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மரம். அந்த மரத்தினுடைய பட்டை, வேர், பூ, இலை அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அந்த காலத்துல ஏதாவது விஷக்கடி, பூச்சிக்கடி, அந்த மாதிரி ஒரு அரிப்பு, தடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா